கூட வச்சுக்கிறேன்.
அடுத்த அரசியல் பயணம் எப்படின்னு இருக்கும் ஹரிநாடார்?
நவம்பர் நம்ம இந்த 4ஆம் தேதி தேர்தல் ரிசல்ட்டுக்கு அடுத்து அடுத்த அமைப்பு கட்சின்னு சொல்லி இமிடியேட்டாவே தொடங்கி அதுக்குள்ள வேலையை பார்த்துருவோம்.
கட்சினா புதிய கட்சி தொடங்குறீங்க?
ஆமா ஆமா ஆமா.
அந்த பேர் எதுவும்
அறிவிப்பு கொடுத்துருவேன், அறிவிப்பு கொடுத்துருவேன். ஏற்கனவே ஐயா காமராஜர் அவங்களோட பிறந்த நாள் வருது, அதுக்கு முன்னாடி கண்டிப்பா அறிவிப்பு கொடுத்துருவேன்.
இது தனிப்பட்ட ஹரிநாடார் தலைமையில ஆரம்பிக்கிறாங்களா? இதுல முக்கிய புள்ளிகள்
இல்ல, ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்துக்காக தொடங்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் கட்சியாகவும் தான் இருக்கும்.
பனங்காட்டுப்படை மீண்டும் இதோடு கைகோர்க்க வாய்ப்பு இருக்கா?
இல்லைண்ணே, இது தனிப்பட்ட ஒரு ஆமா ஆமாண்ணே எடுக்கிறேன்.
பனங்காட்டுப்படை கட்சி நீங்க ஆரம்பிக்கும் பொழுது நாடார் உரிமையை மீட்டெடுக்கணும், அரசியல் அதிகாரம் வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டது. இப்போ ஹரி நாடார் அவர்கள் ஆரம்பிக்கக்கூடிய கட்சியின் கொள்கை என்ன?
இல்ல, பொதுவா எங்க சமுதாயம் சார்ந்து இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்திலேயோ பாராளுமன்றத்திலேயோ நாடார் சமுதாயத்தோட பிரச்சனைகளை பேசுறது இல்லை. பொதுவான ஒரு கட்சி ரீதியா உள்ள எம்எல்ஏக்கள் அந்த கட்சியோட கட்டுப்பாட்டை மீறி யாரும் பேச முன் வர மாட்டேங்கிறாங்க. அந்த கட்சி சம்பந்தமா உள்ள விஷயங்களை தீவிரமா பேசுறாங்க, அதுக்கு மேஜையில நல்லா கைதட்டுறாங்க. ஆனால் ஒரு சமுதாயத்துல உதாரணத்துக்கு இந்த மாதிரி ஒரு சில படுகொலைகள் நடக்கும்போது அந்த படுகொலை சம்பந்தமா யாரும் பேசுறதுக்கு முன் வர மாட்டேங்கிறாங்க. அது எங்களுக்கு ஒரு மனக்குறையா இருக்கு. அந்த குறைய போக்கும் விதமா ஒரு நாடாருக்கு ஒரு அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்தி ஆலங்குளத்துல எப்படி ஒரு நாடார் சமூகத்தோட வாக்கு பலத்தை காமிச்சோமோ அதே மாதிரி அடுத்தடுத்து ஒரு சட்டமன்ற உறுப்பினராகிறதுக்குள்ள முயற்சிகளை கண்டிப்பா பண்ணுவாங்க.
கடந்த காலங்கள்ல ஹரி நாடார் தேர்தலில் நிற்கும் பொழுது நெல்லை சந்திப்பு பகுதியில காமராஜர் சிலையை தேர்தல் காரணம் காட்டி மூடினாங்க.
ஆமா,
அது மிகப்பெரிய போராட்டத்துக்கு பிறகு திறக்கப்பட்டது.
ஆமா.
ஆனா இந்த தேர்தலில் நிறைய இடங்கள்ல காமராஜருடைய பெயரையோ புகைப்படத்தையோ இந்த அரசாங்கம், இந்த தேர்தல் ஆணையம் மறைச்சிச்சு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? வருங்காலங்கள்ல அதுக்கு என்ன கோரிக்கை நீங்க வைக்கிறீங்க?
இல்ல, அதாவதுன்னு பொதுவாவே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த ஹரிநாடாரு ஜாதியை பத்தி பேசுறான், ஜாதி தலைவரை எல்லாருமே வந்து ஒரு பெரிய பெரிய தேச தலைவர், அந்த தேச தலைவரை வந்து ஜாதி தலைவரா அடைக்க பாக்குறான்னு சொல்லுவாங்க. உண்மை என்ன அப்படின்னா, இதே ஐயா பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை நாங்க எங்க ஜாதிக்குள்ள அடைக்கணும்னு நாங்க விரும்பல, நாங்க நினைக்கல. அவர் ஒரு தேசிய தலைவர் தான். ஆனால் அந்த தேசிய தலைவருக்கு இந்த அரசாங்கம் எப்படி மரியாதை கொடுக்குது? அங்க மெரினா பீச்சில் இருக்கக்கூடிய ஐயா கலைஞர் அவர்களோட நினைவிடம் எப்படி இருக்கு, அம்மையார் ஜெயலலிதா அவங்களோட நினைவிடம் எப்படி இருக்கு, ஆனா பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களோட நினைவிடம் எப்படி இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும். கடந்த ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி கூட இதே காமராஜர் ஐயா நினைவிடத்துக்கு போய் கிண்டியில போய் நாங்க போய் உள்ள இந்த மாதிரி குடிக்கிறவங்க எல்லாம் வந்து பாட்டில போட்டுக்கிட்டு போறாங்க. மெரினா பீச்சில் இருக்க தலைவர்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு பளிங்கு சிலை போல முன்ன வச்சிருக்கிற ஆமா, அந்த நினைவிடங்கள் ஏன் காமராஜர் புறக்கணிக்குதுங்கிற மாதிரிலாம் நம்ம சொல்லியிருக்கிறோம். அப்ப இதே மாதிரி நீங்க அண்ணன் கேட்ட மாதிரி பெருந்தலைவர் ஐயா இப்போ தேச தலைவர்னு சொல்றாங்கல்ல, நிறைய ஊர்கள்ல பெருந்தலைவர் ஐயா காமராஜரோட சிலைகள் திறக்கப்படாம இருக்கும்போது, மூடப்பட்டிருக்கும் போது தேச தலைவர்னு சொல்லக்கூடிய மாற்று சமுதாயத்தில் இருக்கக்கூடியவங்களோ அல்லது மற்ற கட்சி நிர்வாகிகளோ யாராவது ஏன் அந்த மாதிரி காமராஜர் ஐயா சிலை மூடி இருக்குன்னு சொல்லி கேட்காங்களா? கேட்க மாட்டேங்கிறாங்க. அப்ப நாங்க எங்க அப்பச்சியோட புகழ் நிலைச்சு நிக்கணும்னா அதுக்கு நாங்க தான் கண்டிப்பா நிக்கணும், குரல் கொடுக்கணுங்கிறத நான் அந்த நேரத்துல சொல்ல.
2026 சட்டமன்ற தேர்தலில் நீங்க களம் காண போறீங்களா?
கண்டிப்பா களங்கான்றேன்.
234 தொகுதியில உங்க கட்சியின் சார்பில்?
இல்ல, 234 தொகுதிகள்லயுமே எங்க நாடார் சமுதாயத்தோட வாக்குகள் இருக்கு, பரவலா இருக்காங்க. இருந்தாலும் மெஜாரிட்டியா எங்க நாடார்கள் எங்க இருக்காங்களோ, எந்தெந்த தொகுதிகள்ல இருக்காங்களோ அங்க கண்டிப்பா நாடார் வேட்பாளர்களை நிறுத்தி நாடார்களோட பலத்தை கண்டிப்பா காமிப்போம்னு
நிறைய இடங்கள்.